மக்கள் தொகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு டேஸ் எனப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அதில் முக்கியமான ஆண்டுகள். முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் மக்கள் தொகை வந்து எதிர்மறையாக குறையுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் தான் அந்த குறைஞ்சது திரும்ப அதிகரிக்க ஆரம்பிக்குது. அதனால் அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பெரும் பிரிவினை ஆண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்றில் மக்கள் தொகை குறையலை, ஆனால் மக்கள் தொகையோடைய அந்த பெருக்க சதவீதம் வந்து ஒன்று புள்ளி மூணு மூணுலேருந்து ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சாக குறையுது. அப்படி குறைஞ்சதுனால சிறுபிளவு ஆண்டுன்னு சொல்கிறாங்க. திரும்ப அறுபத்தி ஒன்றில் அது உச்சத்தை அடையுது, ரெண்டு சதவீதம் அப்படிங்கிற மாதிரி அந்த மக்கள் தொகை உயர்வு விகிதம் வந்து அதிகரிக்குது. அதை மக்கள் தொகை வெடிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் நூறு கோடி, அதாவது ஒரு பில்லியன் மக்கள் தொகையை கடக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மக்கள் தொகை வந்து இளைஞர்கள் அதிக அளவில் இருக்கிறாங்க. இது மக்கள் தொகை மாறுதலை குறிக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று நமக்கு கேட்டிருக்கிறது ஐம்பத்தி ஒன்று. அப்போ சிறு பிளவு ஆண்டு அப்படிங்கிறது தான் சரியானது. பெரும்பிளவு ஆண்டு அப்படிங்கிறது பெரும் பிரிவினை தான் முதல்ல இருபத்தி ஒன்று, இந்த வெடிப்பு வந்து அறுபத்தி ஒன்று. ஸோ எந்தெந்த ஆண்டுகள் எது எது கூட அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் கேட்ட கொஸ்டின். புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி எழுபத்தி நாலாவது பக்கம், ஏழாவது பாடம் இந்திய பொருளாதாரம், பதினொன்றாம் வகுப்பு பொருளியல் புஸ்தகத்தில் இந்த பாடம் இருக்குது. சிலபஸில் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தாவது பகுதி இந்திய பொருளாதாரத்தில் சமூக பிரச்சனைகளில் மக்கள் தொகை அப்படிங்கிற டாப்பிக்கில் இது வரும்.